செல்ஃபா மோட்டிவேட்டடா இருக்கிறவங்க இந்த உலகத்துல எல்லாத்தையும் பெற்றவங்களுக்கு சமம். ஆனா அதுவே எல்லா செல்வமும் பணம் பொருள் எல்லாமே இருந்தும் அவங்க வந்து ஒரு உத்வேகம் ஒரு தன்னம்பிக்கை இல்லைன்னா அவங்க எது இருந்தும் எதுவுமே இல்லாததுக்கு தான் சமம் அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்றாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒரு உள்ளத்துல தன்னம்பிக்கை நிலை பெற்று இருந்தால் அதுவே நிலையானது, பொருட்செல்வம் எக்காலத்திலும் நிலை பெற்றது. அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு பொண்ணு பொருள் எல்லாம் சேர்க்கிறோம், ஆனா தன்னம்பிக்கை இல்லை அப்படின்னா அதெல்லாம் வந்து ஒரு பொருட்டாவே இருக்காது. அதுவே நமக்குள்ள ஒரு தைரியம் உத்வேகம் இதெல்லாம் இருந்து நம்ம ஒரு தன்னம்பிக்கை எதுவாக இருந்தாலும் சாதிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இருக்கு அப்படின்னா எல்லாவற்றையும் ஈஸியா நம்மளால வென்று எடுக்க முடியும் அப்படிங்கிறாரு. சரி, உண்மையான மன உறுதி தன்னம்பிக்கை உடையவர் தன்னுடைய பொருட்செல்வத்தை இழந்தாலும் அதற்கு வருத்தப்பட்டு கண் கலங்க மாட்டார்.